Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரச அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜூன் மாத பலன்ங்க. எல்லாருமே நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அம்மன் அருள் டிவில நிறைய கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் பாருங்க அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம ஏன் கோவில இருந்து கொடுக்கணும்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஜூன் மாசம் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ஜூன் மாசத்துல பாருங்க என்னென்ன விசேஷம் வருது. முக்கியமான விஷயம் நல்லா வைக நிறைய பேர் பாருங்க, ஜூன் மாசம் பிறந்தா முகூர்த்த நாள் சூப்பர் முகூர்த்தமா வருதுங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். கரெக்டா ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், அதுவும் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் 8ஆம் தேதி பாருங்க சூப்பரான முகூர்த்தம். ஜூன் மாசம் 14ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷமான நாள். இதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த மாசத்துல இருக்குங்க, வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பாருங்க. பொதுவாக பாருங்க ஜூன் மாசம் 9ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு, தமிழ் கடவுளான முதல் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே முருகப்பெருமானுடைய அருள் பற்று கண்டிப்பா செல்வ வளத்தோட வாழணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீன ராசி. எப்போதுமே சரி மீன ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான். இவங்க ஏங்க புத்திசாலியா இருப்பாங்க? ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாரு? குரு பகவான். இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைய நல்லவனா நல்லவனா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. நீ கெட்டவனா கெட்டவனுக்கு நான் நல்லவன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு அமைதியாக அனுசரிச்சு அந்த காரியத்தை போயிட்டு கரெக்டா திங்க் பண்ணி பயங்கரமா முடிக்கக்கூடிய ராசி இதெல்லாம் இந்த மீன ராசி தான். என்ன பார்த்தோன்னா ஒருத்தரை கவர்ந்துருவார். ஏன்னா இங்க சுக்கிரபகவான் உச்சமா. அப்போ ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப நாகரிகமா ரொம்ப பர்சனாலிட்டியா பயங்கரமான ஒரு திறமையோட போகக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசிக்காரங்க.
பயங்கரமா கற்பனை பண்ணுவார். சரி, இது இப்படிதான் இருக்குமோ, இப்படி அந்த விஷயத்தை ஜெயிக்கலாமோ, இப்படி பண்ண அது நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி கரெக்டா ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான். பயங்கரமான ஒரு நல்ல குணம் இருக்கும். ஆனா யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சொல்லுவாங்களே, வெகுளித்தனமா இருக்கியப்பா, இதாங்க மீனம். நல்லா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து நம்ம மந்த்லி பலன் பேசுறோம்னா ஜாதகத்துல இப்பைக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி உங்க ஜாதகத்துல திசா புத்தி வராது. தயவு செய்து சொல்றாங்க, வராது. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, உங்களை நீங்க பிறந்த நேரத்தை வச்சு உங்க லக்னத்தை வச்சு சொல்லுவாங்க, இந்த கிரகம் இத்தனாம் இடத்துல இருக்குது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த விஷயம் நடக்க போகுது உங்க ஜாதகத்துல. எப்படி உங்க ஜாதகத்துல லக்னத்தை வச்சு 9 கிரகத்தை அப்படியே வச்சு மையமா வச்சு சொல்லுவாங்க. இது நடக்கும், இது நடக்காது, இந்த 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 வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்குள்ள பாருங்க இந்த விஷயம் நடக்க போகுது, இவங்க இது இந்த துறையில போனா நல்லா இருக்கும், இது சம்பந்தம் போனா நல்லா இருக்கும், இத்தனை வயசுல திருமணம் பண்ணணும், இத்தனை வயசுல குழந்தை கிடைக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு உங்க லக்ன புள்ளியை வச்சு நவகிரகத்தை 9 வச்சுதான் சொல்ல முடியும். ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குது, அது யோகமான கிரகம் தான் யோகத்தை செய்யுது, பலவீன கிரகம் தான் கண்டிப்பா பலவீனத்தை அதை செய்யும். அது பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது எது இல்லைன்னா பரிகாரத்துல இருக்குது. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற எதுவும் கிடையாது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்க ராசிலே மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சூரிய பகவானும் சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசி பிரகாரம். 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுனத்துல. குருவும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். 6ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். உங்களுக்கு 12ஆம் பாவத்துல கேது பகவான் இருக்காரு. இதுல 3 கிரக பேச்சு இந்த மாசத்துல வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூப்பரா போவார் மிதுன ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 6ஆம் பாவத்துக்கு வருவார், கேதோட சேர்ந்து இணைவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு 25ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி வர. இதுதான் கிரகத்துடைய அமைப்பு.
மற்றபடி எல்லா கிரகம் அதே இடத்துல இருக்கும். உங்க ராசியை விட்டு இப்ப ராகு விலகி வந்தது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னா அந்த ராகு விலகி மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டார். இப்ப சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு அங்க இருக்கிறார். இப்ப என்ன 2.5 வருஷம் 7.5 சனி முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த 2.5 வருஷத்தை நோக்கி இருக்கீங்க. இன்னும் 5 வருஷம் சொல்லுவாங்க உங்களுக்கு 7.5 சனின்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்க, சனி பகவான் உங்க லக்னத்துல இருந்து நல்லா வரா. இப்ப எல்லாருமே மீனராசியா இருக்கீங்க, எல்லாத்துக்குமே 7.5 சனி பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. ஒரு சில லக்னத்துக்கு அவர் யோகமா வருவார். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு சனி பகவான் என்ன நட்சத்திரம் நிற்கிறா, அவர் என்ன சாரத்துல போறாரு, இதெல்லாம் பார்த்தா தான் சொல்ல முடியும். ஒருத்தருக்கு எடுத்தோடனே 7.5 சனி வந்து இவரை பாதிச்சிரும், ரொம்ப தடையை கொடுத்துரும்னா எடுக்கக்கூடாது. இப்ப ஒரு சில பேருக்கு இந்த விரைய சனி தான் சில பேருக்கு நல்லதே செஞ்சிருக்கும். சுப செலவை பண்ணி உட்காந்துருப்பாரு, வீடு கட்டியிருப்பாரு, இடம் வாங்கியிருப்பாரு, வெளிநாடு போயிருப்பாரு, வெளியூர் போயிருப்பாரு. இது மாதிரி பண்ணியிருந்தா உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. இதுவும் விரைய சனி தான். இப்ப நம்ம ஒரு நல்ல காரியம் பண்றோம், குழந்தைகளுக்கு செலவு பண்றோம், இல்லை வீடு கட்டுறோம், இடம் வாங்குறோம், வண்டி வாங்குறோம், வாகனம் வாங்குறோம், ஒரு இடத்த மாத்துறோம், ஒரு இடம் மாற்றம்னா நல்லா அனுகூலம், ஒரு வெளிநாடு மூலம் சம்பாதிக்கிறீங்க, இதெல்லாம் விரைய சனி தான். நல்லா பார்த்துக்கோங்க. இதுவும் விரைய செலவு தான். அது சுப செலவாக கொடுக்கும். நல்லா சனி பகவான் இருந்தா சுப செலவாக கொடுத்துருவாரு. இதே சரியில்லை என்ன பண்ணுவாரு? திருமணத்தை தாமதப்படுத்திருப்பார். நிறைய பேருக்கு கூட்டாளிகள் பிரச்சனையா வந்திருக்கும். காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஏன்னா அது பணத்துள்ள இடத்துல போய் சனி பகவான் இருந்தாரா காசு பணத்தை ரொம்ப ரொம்ப பொருளாதார கீழே போயிருப்பீங்க. தொழில் அடி வாங்கியிருக்கும். எப்படி தொழில் அடி வாங்கியிருக்கும்? எதிர்பார்த்த தொழில ரொம்ப நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இந்த ஒரு வருஷமா பாருங்க, ரொம்ப நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. ரொம்ப சகோதரோ சகோதரி உறவோ, இல்ல மாமனார் மாமியார் உறவோ, இல்ல அம்மாவுடைய உடம்புலையோ இல்ல அப்பாவுடைய உடம்புலையோ ஒரு மருத்துவ செலவோ, இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பை கொண்டு போயிருப்பாரு. ஏதோ ஒரு இடத்த நான் விற்க பாக்குறேன், காசு பணத்தை எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாமே ரெடியா இருக்கு, ஆனா விலை கம்மியா வைக்கிறாங்க, அந்த இடத்த வித்தா எனக்கு நிறைய பிரச்சனை சால்வ் ஆகும், அதுவும் தாமதமாகும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எனக்கு கையில கிடைக்குமா கிடைக்காதா, இந்த குழப்பத்துக்கும் ஒரு சில பேருக்கு கொடுத்துருப்பாரு. நான் இல்லைன்னு சொல்றேன். ஏன்னா ஜாதகத்துல தசாபதி இல்லைன்னா பொருளாதார வருமானம் ரொம்ப ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு இறக்கப்படும். பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, இன்கம் லாபமோ வருமானமோ தொழிலோ உத்தியோகமோ சரியாக போகலைன்னு சொல்லி நம்ம கண்டிப்பா சொல்லலாம் மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா அந்த விரயசனி ஒரு சில பேருக்கு விரயத்தை கொடுத்துருக்கும். ஆனா இனிமேல் அந்த தாக்கங்கள் இருக்காது. தயவு செய்து எல்லாரும் சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசிங்க. இப்ப பாருங்க, இதுல ஏன் நல்லது நடக்க போறோம்னு நம்ம சொல்றோம்னா, குரு மிருகசீரத்துல போறாரு, மிருகசீரத்துல போறாரு. அந்த செவ்வாய் நீசத்துல இருந்தார். அதனாலதான் ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு 5 மாசம் உங்களை ஒரே இடத்துல உட்கார வச்சு விட்டாரு. இப்ப 6ஆம் இடத்துக்கு போனாருன்னா நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. யாரெல்லாம் வேலை உத்தியோகத்துல மாத்த போறேன், நான் வேற கண்ட்ரி மாற போறேன், வெளிநாடு போறேன், வெளியூர்ல கண்ட்ரி போனா கண்டிப்பா மாறுங்க, அது நல்லா இருக்கும். கடனை எப்படிப்பட்ட கடனாலும் கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க, பாத்துக்கோங்க.
இதுதான் பர்ஃபெக்டான நேரம். இப்போ நீங்க எந்த பேங்க்லாலும் போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களோ மாணவ மாணவிகள்லாம், லக்னத்தோட சூரிய தொடர்பு உள்ளவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை இப்போ கிடைச்சிடும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் பார்த்துங்க இந்த நேரத்துல. இப்போ நான் வீடு கட்ட போறேன், இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போனா வாங்குங்க. வண்டிலேயோ வீட்லேயோ வாகனத்திலேயோ இல்லை இடத்துலயோ பூமியிலேயோ தான் இப்போ காசு பணத்தை நீங்க போடணும். எப்போ போட போறீங்க? ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் போட போறீங்க. இந்த செவ்வாய் நீசத்திலிருந்து வந்த பிறகு போடுங்க, கரெக்டா இருக்கும், மாறாது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதில் நிறைய வருத்தத்தை பார்த்துருப்பீங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க. குழந்தை பாக்கியம் நிறைவேற கிடைக்கலாம். 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஜூன் 23 குழந்தை பாக்கியம் நிறைவேற கருத்தரிக்கலாம். செவ்வாய்ங்கிறது வந்துட்டாருன்னா குழந்தை பாக்கியத்தை நிறைவேற கொடுத்துருவார். யாருக்கு? மீன ராசிக்காரங்களுக்கு. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதக லக்னத்தோட யாருக்கு லக்னத்துல இருந்து சனி பகவான் யாருக்கு நல்லா இருக்காரோ அவங்க மட்டும் தொழில பண்ணுங்க, மற்றவங்க பண்ண வேண்டாம். ஆனா தொழில இப்ப விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி மாறும்போது கொஞ்சம் கவனிச்சு பண்றது நல்லது. ஆனா இருந்தாலும் குரு தொழிலை பாக்குறாரு, அப்போ தொழில் பண்ற இடத்த உங்களுக்கு தூண்டுவார், அதனால சொல்றேன். அப்ப சில பேர் சனி பகவான் நல்லா இருந்தா தொழிலை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஆனா வீடு, இடம், சொத்து இது சார்ந்த விஷயம் கிடைக்கும், லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எந்த கோயில எந்த ஒரு ஊர்ல சீட்டு கேட்டாலும் சீட்டு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வாங்கலாம், பண்ணலாம், பண்ணிக்கலாம். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, ஆசிரியர் வேலை, மருத்துவத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை? கண்டிப்பா எடுங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நான் சொல்ற லாட்ரி யோகத்துக்கு. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே நல்லா ஒரு வெற்றியை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலம் பார்க்கும்போது இதுல ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க கவலையப்படாதீங்க, இன்னுமே நல்ல விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுது. இப்ப ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையோ இல்லை இட பிரச்சனையோ இல்லை பூமி பிரச்சனையோ இல்லை திருமண சார்ந்த விஷய தடையோ நீங்க போது பாருங்க. வேலை உத்தியோகம் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போது, அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்க போது, ஒரு நகைக்கடை வச்சிருக்கவங்க இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, தொழில பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் பண்ணி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு. ஆனா நல்ல செலவா பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ஏழரை சனியில, இனிமே கஷ்டம் இருக்காது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் மாற்றம், உத்தியோகம் மாற்றம், ஏதோ ஒரு விஷயம் மாத்தி தான் ஆகணும். குடும்பத்துல நல்ல விஷயம், நல்ல காரியங்கள் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இரும்பு சார்ந்த துறை, மெக்கானிக்கல் துறை, அடுத்து மருத்துவத்துறை, பணப்புழங்குற இடம், வட்டி தொழில் பண்றவங்க, இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரான ஒரு யோகத்தை நீங்க பார்க்கக்கூடிய யோகம். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்கலாம், வாங்கிக்கலாம்.
அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்டது யாருன்னா நீங்க தான். நல்லா டேலண்டா யோசிப்பீங்க எல்லா விஷயத்துலையும் சரி. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இனிமே தான் இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு 4 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. வருமானம், வேலை, உத்தியோகம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எதுவுமே சரியாமையில ரொம்ப கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா இனிமேல் கஷ்டம் இருக்காது. இனிமேல் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியை மாத்துறது, தொழிலை மாத்துறது, ஏதாச்சும் வேலை மாற்றம் கண்டிப்பா நீங்க மாத்தி தான் ஆகணும். வீடோ வண்டியோ வாகனம் பூமி வாங்கக்கூடிய யோகம் நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வரும் பாருங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ITI field, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.